Welcome to ஆளுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடை காலத்தில் கோழிகளை வந்து எவ்வாறு பராமரிப்பு பண்ணணும், அதாவது வந்து எக் வைக்கிற கோழி முதல் நம்ம வந்து சேல் பண்ணுற கோழி வரைக்கும் எப்படி அவங்களுக்கு பசுந்தீவனம் கொடுக்கணும், எந்த மாதிரி சத்துள்ள தீவனங்கள் வந்து கோடை காலத்தில் அதிகப்படியாகவும் எது வந்து கம்மியாகவும், நோய் மேலாண்மை எப்படி பண்ணுறோம், இதை பற்றி தாங்க நம்ம முழுமையான பதிவு அப்படிங்கிறது இருக்க போது. யாராவது புதிய வியூவர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏ டு ஜெட் வந்து தகவல் வந்து நம்ம கோழி பண்ணையில் என்னென்ன பண்ணிக்கிறோம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு வாரம் ஒரு நாள் அப்படிங்கிறது நம்ம vlog video வந்து தருவோங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம கோழி பண்ணையில் இருபத்தி ஆறு தாய் கோழி வந்து இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு பேட்ச் சிக்ஸ் வந்து பதிமூணு பேர். அவங்க வந்து ஒன் கேஜி பக்கத்தில் வந்துட்டாங்கங்க. அவங்களிருந்து அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து விற்பனை அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறோம். இப்போ கேஜி வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து உயிரடையாகவே நம்ம வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்கங்க. அவங்களுக்கு அடுத்து அடுத்து சிக்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கோழி பண்ணைக்கான வேலை நேரம்ங்கிறது நமக்கு வந்து கம்மி தாங்க. மார்னிங் மற்றும் ஈவினிங் இந்த நேரத்தில் வந்து நமக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறது வந்துட்டுருக்கும். ஸோ ஒருங்கிணைந்த பண்ணைக்கு வந்து அவங்களோட பங்களிப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ வந்து நம்ம விற்பனை பண்ணக்கூடிய வந்து சிக்ஸ் வந்து இந்த இங்கே இருக்காங்க பாருங்கள், இந்த கீழே இருக்க அந்த கருப்போட சேர்ந்தவங்க பதிமூணு பேருங்க. இவங்க ஃபஸ்ட்டு பேஜ் வந்து பெரிய கோழி வந்து சாப்பிட்டுட்டு போனதுக்கு பிறகு தாங்க அவங்க வந்து செகண்ட் ரவுண்டுக்கு தான் வருவாங்க. பெரிய கோழி வந்து அவங்கள வந்து சாப்பிட விட மாட்டாங்கங்க. இப்போ வந்து நமக்கு என்ன அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்ம மக்காச்சோளம் வந்து நம்ம மாட்டுக்கு அரைச்சது அதோட வந்து தவிடு வந்து ஆட் பண்ணி நம்ம கொடுத்துருக்குறோம் தண்ணியோட கலந்து. இப்போ வந்து கோடை காலத்தில் வந்து நம்ம மாவு சத்துக்கள் அப்படிங்கிறது அதிகப்படியாக கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து கம்மியாக தான் கொடுக்கணும். நம்மளும் வந்து தவிட்டோட கலந்து நம்ம மாவு சத்துக்கள் அப்படிங்கிறத கம்மியாக தான் கொடுக்குறோம். தீவனம் அப்படிங்கிறது மார்னிங் மற்றும் ஈவினிங் தாங்க நம்ம கொடுக்கணும். மதிய நேரம் வந்து அவங்களுக்கு தீவனம் வந்து கொடுக்கக்கூடாது, ஹீட்டுனால கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து புரத சத்துக்கள் அப்படிங்கிறது நம்ம வந்து கோடை காலத்தில் வந்து அதிகப்படியாக கொடுத்துக்கலாம். நம்ம வந்து புரோட்டீன் சத்துக்காக பிண்ணாக்கு தாங்க நம்ம கொடுக்குறோம். அதாவது கோடை காலத்தில் குளிர்காலத்தை விட வந்து புரதச்சத்து அப்படிங்கிறது கோழிகளுக்கு அதிகப்படியாக தேவைப்படுது. நம்ம எந்த பிண்ணாக்கு வேணால் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. எது நமக்கு ரேட் வைஸ் கம்மியாகுதோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம வந்து மாடுகளுக்காக ஊற வச்ச தேங்காய் பிண்ணாக்கு தான் நம்ம கோழிகளுக்கு வைக்கிறோம். வாரத்துக்கு வந்து மூணு நாள் இல்லாது நாலு நாள் அப்படிங்கிறது நம்ம வைப்போம். இப்போ வந்து கோழிகளுக்கு வந்து நம்ம ஹீட்டை குறைக்கிறதுக்காக நம்ம வந்து கோழி பண்ணையில் தண்ணி வந்து எதை மாதிரி வைக்கலாம் அப்படின்னா, நம்ம சோத்துக்கத்தாழை தண்ணி வைக்கலாம், வெந்தய தண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தயிர் வெங்காயம் அப்படிங்கிறது கோழிகளுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஹீட் அப்படிங்கிறது குறையுதுங்க. அதாவது மார்னிங் ஈவினிங் மட்டும்தான் நம்ம ஃபீடு அப்படிங்கிறது கொடுக்கணும். மதியம் அப்படிங்கிறத அவங்கள ஃப்ரீ பண்ணி விட்டுறணும். பசுந்தீவனம் மட்டும்தாங்க அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ வந்து எக்கு வைக்கிற கோழிங்க, இவங்க தான் எக் வைக்கிற கோழி. எங்கே எக் வைக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ எக்கு கலெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வேலையாக தான் இருக்குது நம்ம கோழி பண்ணையில். அடுத்து வந்து நம்ம எக்கு வந்து இவங்களை வந்து அவியத்துக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்கங்க. நாளைக்கு வந்து அவியம் வச்சிடணும். இப்போ வந்து கோழி பண்ணையில் எக்கு வந்து நம்ம குளிர்காலத்தில் வந்து வெளியில் வச்சுருப்போம். நம்ம எக்கு வந்து அவங்கள அவியம் வைக்கும்போது பொரிப்பாங்க. ஆனால் கோடை காலத்தில் வந்து நம்ம வெளியில் வச்சோம் அப்படின்னா ஹீட்னால கரு ஃபார்ம் ஆயிரும். ஸோ வந்து எக்கை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லாட்டி வந்து மண்பானையிலையோ நம்ம வந்து பாதுகாப்பாக அந்த ஹீட் உள்ளே போகாத அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக வைக்கும்போது சிக்ஸ் வந்து நம்ம கோழி பண்ணைக்கோட முதுகெலும்பு அப்படிங்கிறது சிக்ஸ் வ வளர்ச்சிக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க.
இப்போ வந்து நமக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது டைரெக்டாக நம்ம அப்படியே எடுத்து வைக்காமல் நம்ம டெட்டால் இது மாதிரி வந்து ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா அவியத்தில் வந்து அவிஞ்சு போகிற வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கம்மியாக தாங்க இருக்குது. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து எக்கில் எக்கு வந்து நம்ம கலெக்ட் பண்ணி அதை வந்து பாதுகாப்பாக வைக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம சிக்ஸ் வரும். சிக்ஸு எந்த அளவுக்கு வருதோ அப்படிங்கிறது நம்ம கோழி பண்ணை அப்படிங்கிறது வளர்ச்சி அப்படிங்கிறது காட்டுதுங்க. இப்போ இவங்க வந்து தலையீத்து தாங்க இவங்க. இவங்களும் எக்கு வந்து இவங்களும் அவியத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ வந்து இவங்களும் அடுத்து வந்து நம்ம அவியம் வைக்கணும். இப்போ வந்து கோழி பண்ணையில் நம்ம வந்து அவியத்துக்கு எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இவங்க தான் நம்ம அவியம் ஏற்கனவே வச்ச ரெண்டு கோழி, அங்கே ஒரு கருப்பி அப்படிங்கிறது இருக்காங்க. இப்போ அவியத்தில் வந்து நம்ம பேன் அப்படிங்கிறது வராதுங்க. இப்போ அவியத்தில் பேன் வராமல் நம்ம என்ன ப பயன்படுத்துகிறோம் அப்படின்னா வசம்பு பொடி, அதுக்கப்புறம் காய்ந்த வேப்பந்தழை பொடி, இது ரெண்டையும் நம்ம வந்து அந்த அந்த மண்ணோட நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது, மிக்ஸ் பண்ணி அவியம் வைக்கும்போது நமக்கு வந்து கோழி பேன் அப்படிங்கிறது நமக்கு வந்து வராதுங்க. இப்போ வந்து இவங்களை வந்து நம்ம எக்கு வந்து நம்ம அவியம் வச்சதுக்கு பிறகு இவங்களை வந்து நம்ம அடைச்சி வச்சுருவோம். ஒரு நாள் வந்து நம்ம டெய்லியும் வந்து திறந்து விட்டு அதுக்கப்புறம் இவங்களை பிடிச்சி அடைச்சிருவோங்க. இதுதான் நம்ம இவங்களுக்கு பண்ணக்கூடிய வேலை அப்படிங்கிறது. அடுத்து வந்து நம்ம சிக்ஸ் அப்படிங்கிறது பொறிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பதினஞ்சு சிக்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்காங்க. ரெண்டு கோ கோழியோட சிக்ஸுங்க இவங்க. இவங்களுக்கு வந்து ஃபீடு அப்படிங்கிறது நம்ம கொடுத்தாச்சு. தண்ணியில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சத்து டானிக்கை, அதுக்கப்புறம் குளுக்கோஸ், இதுதான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். ஃபீடு அப்படிங்கிறது நம்ம கம்பெனி ஃபீடு தாங்க. ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நம்ம வந்து கம்பெனி ஃபீடு தான் முழுமையாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நான் வேறு வந்து கொடுத்து பார்த்தேங்க, அதை வந்து செரிமான தொந்தரவு வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ வந்து நம்ம ஒரு மாதம் வந்து கம்பெனி ஃபீடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓன் ஃபீடு அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இப்போ சிக்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து குளிர்காலத்தை விட கோடை காலத்தில் வந்து அந்த ஹீட்டுனால் இறக்குறதோ இல்லை வந்து அந்த எச்சம் அடைச்சி வந்து இறக்குறதோ இந்த தொந்தரவு அப்படிங்கிறது இருக்காதுங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து தாய்க்கோழியை சிக்ஸு வந்து தாய்க்கோழிக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம சிக்ஸுகளுக்கு இவங்க தாங்க அடுத்து வந்து இவங்க வந்து வெளியில் வெளியில் சுற்றுறவங்க கோழிங்க. வெளியில் இருக்கவங்க கிட்டத்தட்ட ஏழு பேர் வந்து தாய்க்கோழி வந்து சிக்ஸோட அலையிறாங்க. ஒரே டயத்தில் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கேமராவுக்கு வரமாட்டாங்கங்க, ஒன்றுக்கு ஒன்று சண்டை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம டிவார்மிங் அப்படிங்கிறது சிக்ஸு வந்து கொடுத்துட்றோம். இப்போ டிவார்மிங் அப்படிங்கிறது நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சுன்னா கொடுத்துருவோம். இந்த டைம் வந்து ஒரு பத்து நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் வேலை பளு அப்படிங்கிறனால. இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம சிக்ஸுக்கு வந்து டிவார்மிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ வந்து சிக்ஸு வந்து டிவார்மிங் தான் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ராப்பர். நம்ம ஸ்டார்டிங் அப்படிங்கிறது லசோட்டா கொடுத்துருவோம். லசோட்டா கொடுத்ததுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு டிவார்மிங் கொடுத்துருவோம். அடுத்து வந்து இப்போ கோடை காலம் அப்படிங்கிறனால நம்ம அடுத்த பருவத்துக்கு வந்து மாறுறதுனால நம்ம எல்லா தாய்க்கோழிகளுக்கும் சரிங்க சேவலுக்கும் எல்லாத்துக்கும் டிவார்மிங் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக கொடுத்து முடிச்சுட்டு ஒரு ஒன் வீக் இல்லாட்டி ஒரு டென் டேஸ் கழித்து நம்ம வந்து ஆர்டிவிகே அப்படிங்கிற இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது பண்ணிடுவோங்க. இதுதான் நம்ம கோடை காலத்தை கோடை காலத்துக்காக கோழிகளை வந்து நம்ம வரவேற்கிறதுக்காக நம்ம வந்து நோய் மேலாண்மை அப்படிங்கிறது பண்ணக்கூடியது. இப்போ வந்து நம்ம இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து டிவார்மிங் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் பண்ணையில் இருக்க தாய்க்கோழி, எக் வைக்கிற கோழி எல்லாத்துக்கும் கம்ப்ளீட்டாக பண்ணிவிட்டு அவங்களுக்கு அடுத்து வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிடுவோம். இதுதான் நம்ம நோய் மேலாண்மை அப்படிங்கிறது. இப்போ இவங்க பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவங்களுக்கு தான் இந்த கோழியோட சிக்ஸுக்கு தான் நம்ம வந்து இப்போ டிவார்மிங் அப்படிங்கிறது பண்ணணும். நம்ம வந்து ஒரு டிவார்மிங் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அவங்கள வந்து ஓப்பன் பண்ணி விட்ருவோம். அவங்களும் வந்து அவங்க அம்மா கூட போய் அலைய ஆரம்பிச்சிருவாங்கங்க. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து பதிமூணு சிக்ஸ் வந்து இந்த தாய்க்கோழிக்கு இருக்குதுங்க. இவங்க நம்ம பண்ணையிலேயே மூத்த தாய்க்கோழி அப்படின்னு சொல்லலாம். நாலு வருட தாய்க்கோழி. இவங்க எவ்வளோ சிக்ஸ் வச்சுருக்காங்களோ அப்படியே முழுமையாக வந்து காப்பாற்றிடுவாங்க. அதனால இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு நம்மள்ட்ட இருக்கட்டும் அப்படின்ட்டு நம்மளும் வந்து விட்டாச்சுங்க. அடுத்து வந்து இப்போ கோழி பண்ணையில் வந்து பசுந்தீவனம். இப்போ கோழி வளர்ப்பாளர்கள் வந்து பசுந்தீவனம் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. நம்ம வந்து எந்த ஒரு பசுந்தீவனம் நம்ம வந்து கொடுக்கறதே கிடையாதுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மேய்ச்சல். அவங்களுக்கு தேவையான பசுந்தீவனம் அப்படிங்கிறது அவங்களே வந்து போய் வந்து பெருக்குவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இப்படி ஒரு வசதி இல்லாதவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து மதியானம் வந்து நம்ம கீரை வகைகள் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து கோ ஃபோர் கோ ஃபைவ் இது மாதிரி புல் வகைகளை கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம வாழை த வாழை இலையோட குருத்து அப்படிங்கிறது நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து கோழி பண்ணையில் அப்படிங்கிறது பசுந்தீவனம்ங்கிறது எந்த ஒரு இதுவுமே நம்ம கொடுக்கறது இல்லைங்க. அவங்களே ஃப்ரீடமாக மேய்ஞ்சிட்டு வந்துடுவாங்க. இதுதான் அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணக்கூடிய பசுந்தீவனம். இப்போ குளிர்காலத்தில் வந்து நம்ம வந்து அவங்க எச்சம் வந்து ரொம்ப தண்ணியாக தண்ணியாக எச்சம் போடணும், தண்ணி கலந்த மாதிரி எச்சம் போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பசுந்தீவனம் அப்படிங்கிறது சத்துக்கள் வந்து கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தங்க. ஸோ மதியம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஃபீடுமே மதியம் கொடுக்கக்கூடாது. பசுந்தீவனம் மட்டும்தான் நம்ம மதியம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து செரிமான தொந்தரவோ மற்ற எதுவுமே நமக்கு வந்து வராமல் இருக்காங்கங்க. இப்போ வந்து நம்மள்ட்ட இருக்கிற தாய்க்கோழியிலே இவங்க வந்து வெள்ளை அப்படிங்கிறது இவங்க வந்து பெருஞ்சாதி வடையை சேர்ந்தவங்க. நம்மள்ட்ட ப்ரீடு அப்படிங்கிறது கலந்து தாங்க இருக்குது. நம்ம வந்து இடவெட்டு அப்படிங்கிறது வந்து நமக்கு ஃப்ரீ ப்ரீடு அப்படிங்கிறது இருந்தால் போதும். நம்ம வந்து ஒன்லி வந்து மீட்டுக்கு தான் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து வீடியோவோட நம்ம நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. கோழிகளும் அங்கங்கே அலைஞ்சிட்ருக்காங்க. நம்மளும் வந்து ஓரளவுக்கு நம்ம வீடியோவும் எடுத்தாச்சு. மற்ற கோழிகள் வந்து நம்ம சோளக்காடு, மாட்டுத்தீவனக்காடு அப்படின்னு அலையிறாங்க. சரி நம்மளும் போதும், நெக்ஸ்ட் வீக் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டாச்சுங்க. இப்படி தாங்க நம்ம கோழி பண்ணையில் ஒவ்வொரு விஷயம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கோழி பண்ணையோட வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனல் அப்படிங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் வாரம் சனிக்கிழமை அப்படிங்கிறது vlog video அப்படிங்கிறது கோழி பண்ணையை பற்றி கொடுப்பேங்க. அதே மாதிரி நம்ம மாட்டு பண்ணையை வந்து நம்ம ஏழு தாய் மாடு ஏழு மாடு அப்படிங்கிறது நம்மகிட்ட இருக்குது. மாட்டு பண்ணையை பற்றி வாரத்தில் இரு நாள் அப்படிங்கிறது நம்ம மாட்டு பண்ணையில் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கேன், குடல் புழு நீக்கம் முதல் அவங்க வந்து எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் இரு நாளுங்கிறது நம்ம வீடியோ கொடுப்போங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். வீடியோ பிடிச்சாலும் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவோட அடுத்த ஒரு கண்ணனோட வரேங்க. மேபி வந்து நாளைக்கு வந்து மாட்டுப்பண்ணை வீடியோவோட வருவேன். இது வந்து ஒருங்கிணைந்த பண்ணையுங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you so much. பாய்ங்க.